இன்றைய அடுத்த செய்தியாக, தமிழக அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்தே அவங்க வந்து மத்திய அரசு நாங்கள் எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பேரிடர் நிவாரணம் நம்ம கேட்டதை கொடுக்கல, அப்புறம் இந்த கல்வி PM Sri திட்டத்தின் கீழே இருக்கிற கல்வி தொகையை மாணவர்களுக்கு கொடுக்கல. இப்போ அடுத்ததா என்ன வந்திருக்குன்னா, இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை 3000 கோடிக்கு மேல இருக்கு, அதையும் இந்த மத்திய அரசு கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சரி, எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மிக முக்கியமான ஒரு இலக்கோட அந்த வேலையை ஆரம்பித்தாங்க. என்னன்னா, எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தை நம்ம அமல்படுத்தும் பொழுது அதில் வந்து ஒரு கசிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிதி நம்ம 100 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அது சரியாக பயனாளிகளுக்கு 100 ரூபா போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இலக்காக இருந்தது. காரணம், இதை கோட் பண்ணியே பல முறை பேசியிருக்கிறார் நரேந்திர மோடி. நான் ராஜீவ்காந்தி காலத்திலே 1 ரூபா கொடுத்தா 3/4 ரூபா காலி ஆயிடுது, 25 பைசா தான் புரோக்கரு மற்ற மற்ற இதெல்லாம் போயிடுது அப்படின்னு. இப்போ இந்த மன்ரிகா இந்த திட்டத்தில் ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் அந்த திட்டத்துடைய நோக்கம் நல்ல நோக்கம்.
வேலைவாய்ப்பு திட்டம்,
அது காங்கிரஸ் ஆட்சியிலே தொடங்கப்பட்டது தான். காங்கிரஸ் ஆட்சியிலே தொடங்கப்பட்டதுங்கிற காரணத்துக்காகவே அது சரியான திட்டம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆதார் திட்டத்தையும் கூட காங்கிரஸ் ஆட்சியில தான் தொடங்கிவிட்டது. ஆனால் அதுக்கான நோக்கம் சரியாக இல்லை இருந்தது. ஆனால் 47,000 கோடி அதற்கு செலவு செய்துட்டாங்க. அதற்காக அதை வந்து அப்படியே அடுத்த ஆட்சிக்கு வந்த பாஜக அதை வந்து புறந்தள்ளி விட முடியாதவங்க அதை ரிலீஜியஸாக எப்படி பயன்படுத்துறது, அதில் செக்மேட் வைக்கிறது மாதிரி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதை வந்து சீடிங் இதோட நம்ம பேங்க் அக்கௌண்ட்டோட சேர்க்கறது, பேன் கார்டோட சேர்க்கறது அப்படிங்கிறத இப்போ வந்து நீங்கள் என்னதான் தில்லுமுள்ளு பண்ணாலும் அக்கௌண்ட்லேயோ எதுலேயோ பண்ணால் கூட உங்களை கண்டுபிடிச்சிடறாங்க. எந்த ஒரு மானியம் சம்பந்தமாக அரசு திட்டங்கள் வரணும்னாலும் அதில் ஆதாருங்கிறது கம்பல்சரி அப்படிங்கிறது. இதன் மூலம் என்னன்னா, ஒரு ஆளே வந்து பல விஷயங்கள்ல வந்து திருட்டுத்தனமாக பண்ண முடியாது, ஃபேக் விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுங்கிற ஒரு நோக்கத்தோடு பண்ணப்பட்டது தான். ஆதாரே ஃபேக்காக கிடைக்குதுங்கிறதுலாம் அது ஒரு பக்கம், அது இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு அதெல்லாம் பண்ணி கொடுக்குறான், அதுக்கான புரோக்கர்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னு வச்சா கூட, இப்போ சமீபமாக இந்த மன்ரிகா இந்த திட்டத்துல கூட ஆதார கண்டிப்பா அவசியம் அப்படின்னு, ஆன்லைன் அட்டண்டன்ஸ் அவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு வந்து எல்லாரும் பொங்குனாங்க. இது எப்படி வந்து எல்லாருக்கும் மொபைல், எப்படி சிதம்பரம் வந்து இந்த
வைஃபை,
எல்லாருக்கும் வைஃபை இருக்கிறதா, எல்லாம் பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்காங்க, எப்படி பேங்க் டிரான்சாக்ஷன் த்ரூ மொபைல் பேங்கிங்ல பண்ண முடியும் அப்படி இப்படின்லாம் அவர் பல கேள்விகளை கழுதா. ஆனால் இப்போ இன்னைக்கு எந்த அளவுக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ தமிழ்நாடு நிதி நிலை அறிக்கையிலேயே ஃபினான்சியல் செக்ரட்டரி சொல்லியிருக்கார், அந்த ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக நடக்கக்கூடிய அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் அதெல்லாம் நாங்கள் இன்னும் தனியாக கவனிக்க போகிறோம், கவனம் செலுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யூபிஐ டிரான்சாக்ஷன்
அப்படின்னா அதோட யூசேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தமிழக அரசும் புரிந்து கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு வரும் பொழுது இவங்களுக்கு சிக்கலாயிடுது. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் கலெக்டர் ஒரு விஷயம் சொன்னார். கிட்டத்தட்ட எத்தனை கோடி ரூபாய்க்கு பயிர் காப்பீடு பணம் வந்திருக்கு அப்படிங்கிறத சமீபத்தில் கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே அவர் ஏதோ சொன்னார், ஒரு டீட்டெயில் ஞாபகம் இருக்கு. அப்படின்னா முதல்ல இது காப்பீடு பண்ணுவாங்க, வரும் வராது அப்படின்னா இத்தனைக்கும் வந்திருக்குது. இது எல்லாம் எப்படி அவங்களுடைய டைரக்ட் பேங்க் அக்கௌண்ட்ல. முந்தைய அரசுலையும் சில தவறுகள் நடந்தது. கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் பொய்யான இந்த விவசாயிகளுடைய அந்த ஆதார இந்த இதை வச்சு பயிர் காப்பீடு இது பண்ண அதுல கிட்டத்தட்ட 189 கோடி ரூபாய் ஊழல் நடந்தது. இதுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த கோல்மால் வேலையை பண்ணியிருக்காங்க, அதை கண்டுபிடிச்சாங்கிறது ஒரு பக்கம். இப்பொழுது இந்த மன்ரிகா இந்த திட்டத்திலையும் பஞ்சாயத்து இது வந்து எப்படின்னா இந்த பஞ்சாயத்து போர்டு, அதுல இருக்கக்கூடிய ஊரக அந்த திட்ட அலுவலர்கள், அதை வந்து மேலாண்மை, இது எல்லாமே மோஸ்ட்லி யார் ஆட்சியில இருக்காங்களோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதை வந்து மேற்பார்வையிடக்கூடிய ஒரு வேலையை. அதனால இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு வேலை கொடுக்கறது. இப்ப அதாவது அந்த திட்டத்துடைய நோக்கம் நல்ல நோக்கம், நான் அதான் சொல்றேன். அதாவது ஒரு பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், 5 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு கிராமத்துல இருக்காங்க. விவசாயம் பொய்த்து போன காலம் அப்படின்னு ஒன்று வரும். அந்த நேரத்தில் தண்ணி அவங்களுக்கு வானம் பார்த்த பூமியா இருக்கும், தண்ணி வந்தால் தான், ஆற்றுல வந்தால் தான் விவசாயம் இருக்கும். அது இல்லாதப்ப சும்மா இருக்க முடியாது. டெய்லி ஏதோ ஒரு வேலை இருக்கணும் அப்படிங்கிற மினிமம் ஒரு வருடத்திற்கு 100 நாளாவது அவங்களுக்கு வேலைக்கு போகிறது மாதிரியான ஏற்பாடு. இப்போ இதோடைய எஃபெக்ட் என்னவா ஆச்சுங்கிறது அது ஒரு பக்கம் டிஸ்கஷன் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலைகள் கொடுக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் அதில் அழகா போட்டிருந்தது. குளம், குட்டைகள், நீர்ப்பாசனத்தை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய பணிகளாக அவங்களுக்கு கொடுக்கணும். கிராம சாலைகள் வந்து ரொம்ப ரொம்ப இன்டீரியர் இடத்துல இல்லைன்னா அதற்கு உங்களை எப்படி பயன்படுத்தலாம். குறிப்பாக குளம், குட்டை, ஏரி இதை மீட்பதற்கு அவங்கள அந்த வேலையை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த வேலை வந்து ஒழுங்காக நடந்திருந்ததுன்னா எவ்வளவு மழை பெய்தாலும் தாங்கக்கூடிய ஒரு சக்தியை இந்த பூமி பெற்றிருக்கும். அந்த வேலை எதுவும் நடக்கல. நாம்கே வஸ்க்கு ஏதோ நீ வருவான், வந்து அட்டண்டன்ஸ் போடுவான், போயிட்டு இருப்பான். பா ஒன்று நீ இந்த வேலையும் பார்க்கல, உனக்கு வருது பணம், நீ இது கொடுத்தா உனக்கு அட்டண்டன்ஸ்ல உன் பேர் வரும், இல்லைன்னா வராதுன்னு அங்கே லோக்கல்ல சொல்லுவான். அவனுக்கு என்ன வேலை செய்யாம எவ்வளோ இந்த பணம் வருது, அவனுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இப்படி வந்து இது யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்களுக்கு தோதான ஆட்களை வேலைக்கு இது பண்றது அப்படிங்கிறது இது கிராமப்புற பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. இதை கண்காணித்தது தான் வந்து இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட 2023-24 நிதியாண்டுல 40.87 கோடி மனித சக்திகள், ஹியூமன் ரிசோர்ஸ் அதை பயன்படுத்தியிருக்காங்க. 13,392 கோடி செலவும் செய்யப்பட்டிருக்கு இந்த வேலைகளுக்கு.
2024 நவம்பர் 27ஆம் தேதி முதல் 2025 மார்ச் 11 வரைக்கும் 2839 கோடி இந்த மன்ரிகாவுக்கு கொடுக்கணும். ஆனால் இதுல தொடர்ச்சியாக இந்த கோல்மால் இந்த விஷயங்கள் நான் சொன்னேன்ல, இது நடந்துட்டு இருக்கிறதுனால, இதுல பல மால் பிராக்டிஸ் நடக்கிறதுனால அதையும் வந்து தடுத்து வச்சிருக்காங்க, நிறுத்தி வச்சிருக்காங்க. சில வந்து செக் பண்ணிட்டு தான் அக்கௌண்டபிலிட்டிலாம் பார்த்துட்டு தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது. இன்னைக்கு பார்த்தோன்னா இது 2 நாட்களுக்கு முன்னால் தினமலர்ல இந்த செய்தி வருது. இன்னைக்கு வந்து அந்த திட்ட இயக்குனர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க அதுல சிக்கிக்குவாங்கன்னா அவசரம் அவசரம் அந்த ஊழலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அங்க ஊழல் நடந்ததுன்னா எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்கள் மீது நாங்களும் அதற்கு ஏதோ ஈடுபட்டிருப்பது போல உங்களுடைய பத்திரிகை செய்தி இருக்குது, உண்மையில அப்படி இல்லை அப்படின்னு. அவங்க என்னன்னா அங்க ஊழல் நடக்குதுன்னு சொல்ல, அந்த ஊழல்ல தேவையில்லாம எங்க பேரை சேர்த்துறாதப்பா அப்படின்னு. ஸோ திராவிட மாடல் ஆட்சி எல்லா இடத்திலும் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஊழல் செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி காட்டுது.